அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி அக்ஷய திருதி நிர்மலா. எல்லாருக்குமே உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு SSS enterprises சுற்றுச்சூழலுக்கு உகந்ததும் சணல் பொருட்களை உற்பத்தி மூலமாக, சணல் பொருட்கள் மூலமாக இங்கே jute bags, environmental friendly jute bags இங்கே எல்லாமே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. Already we have seen so many videos about jute bags and manufacturing everything. இவங்களும் சார் பேர் என்னப்பா? சார் விஜயராஜ் சாரும் மிஸ்ஸஸ் நிர்மலா இவங்க எல்லாமே ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த அழகான ஒரு ஜூட் பேக்கு என்டர்பிரைசஸ் இன்னைக்கு வந்து அக்ஷய திருதி அன்னைக்குமா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லார் வீட்லுமே கண்டிப்பாக ஒரு பேக் இல்லாத நம்ம எங்கேயுமே வெளியில போக மாட்டோம். அக்கா கூட பாருங்க, அக்கா வந்து இந்த பாருங்க பேக் வச்சிருக்காங்க பாருங்க. எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் ஒரு பேக் இல்லாத போக மாட்டோம். கையில ஏதாவது ஒரு மஞ்சள் பை எடுத்துட்டு போவோன்னுவாங்க. இப்போ எல்லாருமே ஜூட் பேக் எடுத்துட்டு போகன்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவலண்டான ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஸோ இது எந்த இடம்னா இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. நம்ம ஏற்கனவே இரும்புலியூரை பற்றி நிறைய ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதுக்கு மேலே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா என்னுடைய தங்கச்சி, கூட பிறக்காத ஒரு தங்கச்சி இவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய எஃபர்ட் போட்டு குடும்பத்தில் எவ்வளோ ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் சாதிச்சு நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கனவுகளோடு இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அந்த கனவு இன்னைக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சிருக்காங்க. We are so happy about you Nirmala. Thank you so much. இனிமேல் நம்ம நாடு நிறைய அளவு முன்னேறணும்னா இவங்கள மாதிரி ஒரு சாதனை பெண்கள், சிங்க பெண் கூட சொல்லலாம். அந்த மாதிரி நீங்களும் உங்க வாழ்க்கையில நிறைய நிறைய முயற்சிகள் எடுத்து வின் பண்ணணும். இந்த ஒரு முயற்சின்றது சில நாட்கள் சில நிமிடங்கள் நடந்ததுல பல வருட உழைப்பு இருக்கு, கனவு இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சொல்ற ஒரே வார்த்தை இதுதான், நான் ஒரு யூனிட் வைக்கணும். கரெக்டு தானேப்பா? யூனிட் வைக்கணும்னு வாங்க. இவங்களை பார்க்கும்பொழுது என்னப்பா
ஒரு சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய மிஷின்ஸ் போட்டு இன்னும் நான் பெரிய யூனிட் பண்ணணும். அதுதான் என்னோட எய்ம்.
ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்ன கேட்பாங்க, காய்கறி வாங்கினீங்களா, குழம்பு வச்சிங்களா, சாப்பாடு பண்ணீங்களா, குழந்தைங்க. ஆனா இவங்க என்கிட்ட பேசுற வார்த்தை என்னன்னா யூனிட் வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணிட்டு அவங்களுடைய தொழில், அதாவது ஒரு பிஸ்னஸ் உமனா ஒரு ஆண்டர்பிரினரா வரணும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல நம்பிக்கையுள்ள தன்னம்பிக்கையுள்ள பெண்மணினா இவங்களை சொல்லலாம். இந்த அக்ஷய திருதிக்கு நாம இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது உண்மையிலே எல்லா செல்வங்களும் நிறைந்த இந்த இடத்துல செல்வங்களும் கொழிக்கிறோம். உலகம் முழுக்க இருக்கிறவங்க பரவாயில்ல, சந்தோஷம். எங்க இருந்தாலும் நீங்களும் வந்து ஆர்டர்ஸ் கொடுங்க. என்னப்பா ஆர்டர்ஸ்?
ஆமாம், எல்லாரும்.
ஆர்டர்ஸ் வந்து ஆல்வேஸ் we are expecting. எந்த டைம் வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து அந்த போர்டோட கான்டாக்ட்ஸ் நம்பர்ஸ் என்னென்னலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இன்னொரு டேலண்ட் இவங்ககிட்ட என்னன்னா, எந்த ஒரு மாடல் கொடுத்தாலும் அதை விட ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்டிச்சிங் இவங்க பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்குமே எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஃபைல்ஸு, அதே மாதிரி பென்சில் பவுச் இருக்கா, பென்சில் பவுச்சு, அது மாதிரி இந்த பேக்ஸு என்னென்னலாம் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்களோ இவங்க தனியாக ஒரு யூடியூபர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபேஸ்புக்கில் ஆல்ரெடி ஷீஸ் here. அதனால அந்த லிங்க்கும் இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இவங்க சப்போர்ட் பண்ணும்பொழுது இன்னும் நிறைய பேருக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
நம்ம நாடும் நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் வீட்டில் இருந்து வேலை செய்யணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், குடும்பம் இருக்குது, வயசானவங்க இருக்காங்கன்னு பல சூழ்நிலை. இன்னும் கேட்டேன்னா எனக்கும் வேலை கொடுத்தவங்க இந்த அம்மா தான். உண்மையிலேயே வந்து அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். நானும் வேலை இல்லாமல் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு நிறைய கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ எனக்கு ஜூட் பேக் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, தைக்க தெரியாது. தைக்க சொல்லி கொடுத்து எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தது இவங்க தான். உண்மையிலேயே ஒரு she is a real woman of inspiring me and also you too friends. அப்படியே உள்ளே வாங்க, அப்படியே காமிச்சிருப்பாங்க.
அப்படியே எல்லாத்தையும்.
விஸ்வா நம்மளுக்காக வீடியோ எடுத்துருக்காங்க. So we thank Vishwa to Vishwa. அப்படியே காமிச்சிருப்பாங்க, அப்படியே அவங்க எல்லாத்தையும் காமிச்சிருப்பாங்க. Thanks. சொல்லுங்க நிர்மலா, அதெல்லாம் என்னென்ன பேக்? இரு விஸ்வா, ஒரு நிமிஷம் நான் சொல்லிட்டேன். என்ன இதெல்லாம், என்ன இதெல்லாம் கலர்ஸ் வேரியேஷன்ஸா இது எல்லாமே?
ஆமாம், எல்லாமே சைஸ் அண்ட் கலர் வேரியேஷன்ஸ் இருக்குது.
ஒன்று எடுத்து காட்டுப்பா.
இது வந்து கொஞ்சம் பெரிய பேகு, 14 by 12, height வந்து 14 இருக்கும், வித் உங்களுக்கு 12 இன்ச்சஸ்.
இந்த பிரிச்சு விஸ்வா கொஞ்சம் பின்னாடி போயிடு அப்படியே.
இது வந்து ஆக்சுவலாக ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நோட் புக்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நல்ல பெரிய பேக் இது.
இதை பாருங்க, சூப்பராக இருக்கு.
நிறைய உங்களுக்கு வித்து நிறைய இருக்குது.
14 12 மெஷர்மெண்ட் எல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க.
நல்லா உங்களுக்கு பெருசாக இருக்கும். உங்களுக்கு இது எவ்வளோ வச்சாலும் உங்களுக்கு நல்லா தாங்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஹேண்டில்ஸும் ஹேண்டில் ஸ்ட்ராங்காக இருக்குமா? ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஏன்னா இல்லை உள்ள ஒரு த்ரெட் இருக்குது, மேலே ரோப் இருக்குது. அதனால் ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆஹா, ஏன்னா எப்பவுமே பை நல்லா இருக்கும், இந்த போயிடும் இல்லைன்னா அடியில் போயிடும், அதுதானே பிரச்சனை.
இது எல்லாமே வந்து டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கோம், அதனால் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். எதுக்கு எதுக்கெல்லாம் பண்ணுறீங்கப்பா நீங்கள்? School bags, school pouches, முக்கியமாக குழந்தைங்க பவுச்சஸ்ஸு.
School bag, lunch bag, pencil பவுச்சஸ்லேருந்து பர்ஸ்லாம் பண்ணுறோம்.
இந்த பவுச்சில்
இந்த மாதிரி ஸ்லிங் பேக்ஸ் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே, எல்லா செட் ஆஃப் பீப்புளுமே வந்து இவங்க கொடுக்குற பேக்கெல்லாம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணால் அந்த இடத்துல எல்லாமே நிர்மலா SSS என்டர்பிரைசஸோட ஜூட் பேக்ஸ் மேனுஃபேக்சரிங் இருக்கும். So we have started this into very small level. இன்னும் மேலே மேலே போகிறதுக்கு உண்மையாலுமே இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இன்னும் நிறைய சக்ஸஸ் பண்ணணும். இவங்களுடைய சக்ஸஸ்ங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவோட வேர்ல்டோட சக்ஸஸ் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து இப்போதைக்கு ஒரு 4 பேர்லேருந்து ஒரு 10 பேர் வரைக்கும் வேலை கொடுக்குற மாதிரி ஒரு மிஷினரிஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் இது வேற வேற ஊருக்கு போகணும், பல நாடுகளுக்கும் போகணும். நிறைய பேர் வீட்டு படிக்கலப்பா, நிறைய பேர் படிக்கல, நிறைய பேர் படிக்காததுனால இந்த மாதிரி வேலைங்க வந்து செய்யணும்னு ரொம்ப விருப்பப்படுறாங்க.
ஆமாம், வீட்டில் இருந்தே இந்த மாதிரி பேக்ஸ்லாம்
அவங்களுக்கு கிளாஸ் சொல்லி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கிளாஸஸும் சொல்லிக் கொடுப்போம்.
சொல்லி கொடுக்குறீங்களா? ஓகே, இவங்க தைக்கிறதையும் சொல்லி கொடுக்குறேன்றாங்க. படிச்ச எனக்கும் இவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஸ்டிச்சிங்க்கு ஆள்கள் வந்து கூட இங்கே கற்றுண்டு அவங்களே வந்து ஸ்டிச் பண்ணலாம். இங்கே நமக்கு வேலை இருக்குது, ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து ஸ்டிச் பண்ணவும் செய்யலாம்.
பண்ணலாம். நீங்கள் அதுக்கும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே வந்து டெய்லரிங் கற்றுக்கோங்க. Always I insist tailoring is most important thing is to learn everyone's life friends. So இந்த நிர்மலா வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, சிஸ்டர் சிஸ்டர், அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் உமனாக she is going more and more அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ நீங்களும் வாங்க. இவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. இவங்க மட்டும் முன்னேறணும்னு நினைக்கல, எல்லாருமே சேர்ந்து முன்னேறணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நல்ல மனசு உண்மையிலே இவங்க நல்ல மனசுக்கு இன்னும் மேலே மேலே முன்னேறணும் நாங்கள் வேண்டிக்கிறோம்ப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. சாருக்கும் நாங்கள் கன்வே பண்ணேன்னு சொல்லிடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே thank you. அங்கே பூஜை மட்டும் கொஞ்சம் காமிச்சிடுங்கப்பா. அப்படியே இப்போ தம்பி அப்படியே போய் காமிச்சிடுப்பா. சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துருப்பா அப்படியே. ஆ ஆமாம், thanks for off பண்ணுறப்பா.